أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال النبي صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, புனிதமான தீனை அல்லாஹ் நமக்கு வழங்கி நம்மை நேர்வழிப்படுத்துவதற்காக புனிதமான வேதத்தையும் அல்லாஹ் வழங்கி நம்மளை கண்ணியப்படுத்தி இருக்கின்றார். இந்த உலகத்தில் அருளப்பட்ட எல்லா வேதங்களையும் விட சிறந்த வேதம் நம்மவர்களுக்கு கொடுக்கப்பட்ட குர்ஆன். இந்த மகத்தான குர்ஆன் என்ற செல்வம் நம் அனைவர்களுக்கும் கிடைத்துள்ளது. இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இதை பற்றி பல இடத்துல அவன் அதனுடைய சிறப்புகளை அல்லாஹ்வே கூறுகின்றான். இது ஒரு கண்ணியமான மகத்தான வேதம் ஒரு இடத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். மகத்தான கண்ணியமான இந்த வேதம் கண்ணியமான மகத்தான பொறுத்திருந்து இறக்கப்பட்டது. யாரிடத்தில் இறக்கப்பட்டது? எல்லா நபிமார்களுக்கும் தலைவராகிய, எல்லா ரசூல்மார்களுக்கும் தலைவராகிய இறுதி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் இதை இறக்கி வைத்தார். கொண்டு வந்தவர்கள் யார்? எல்லா மலக்குகளுக்கும் தலைமையாகிய ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆக ஒரு புனிதமான ஒரு தொடர். அந்த தொடரின் அடிப்படையிலே இந்த குர்ஆனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான சஹாபாக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அதை ஓதி காண்பித்தார்கள், அதை மனனம் செய்ய வைத்தார்கள், அதை பிறருக்கு எத்தி வைக்க வைத்தார்கள். மூன்று காரியம் குர்ஆனின் அடிப்படையிலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று, அந்த குர்ஆனை முறையாக நாம் ஓதுவது. இதுதான் அல்லாஹ்வுடைய முதல் கட்டளை.
குர்ஆனை முறையாக நீங்கள் ஓதுங்கள். அல்லாஹ் இதை பற்றி சொல்லும் பொழுது, அல்லதீன ஆதீனாஹுமுல் கிதாப யத்லூனஹு ஹக்க திலாவத்தி, இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் குர்ஆனை ஓதுவார்கள், முறைப்படி ஓதுவார்கள். அப்ப நமக்கு கொடுக்கப்பட்டது முதல் அல்லாஹ்வுடைய கட்டளை முறையாக ஓத வேண்டும் என்பதுதான். அதற்கு பிறகு அதை மனனம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அதை மக்களுக்கு பரப்ப வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இதைதான் சொல்லியிருந்தார்கள். குர்ஆனை நீங்கள் ஹக்க திலாவத்தி, அது எப்படி ஓத வேண்டுமோ அப்படி ஓதுங்கள், அதை பிறருக்கு பரப்புங்கள், அதை நல்ல அழகான துணியில் ஓதுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிமுறை காண்பித்தார்கள் குர்ஆனை பற்றி. இந்த குர்ஆன் முழு உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டி, முதலில் லில் முத்தகீன், இறை பக்தியுள்ளவர்களுக்கு நேர்வழி காட்டி, இன்னொரு இடத்துல முதலில் நாஸ், முழு மனித சமுதாயத்துக்கும் நேர்வழி காட்டி. குர்ஆனை எந்த சிந்தனையுடன் நாம் ஓதுகின்றோமோ அந்த விளக்கம் நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய பயத்துடன் குர்ஆனை ஓதும் பொழுது அல்லாஹ்வுடைய பயம் நமக்கு மேலோங்கிக் கொண்டே இருக்கும். குர்ஆனை நாம் அதை ஓதும் பொழுது எப்படி ஓத வேண்டும் என்பதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்து விட்டார். ஆக நமக்கு கிடைத்த அந்த பெரிய செல்வம் குர்ஆன் என்ற செல்வம், இதை அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டே இருக்கின்றார். எப்பொழுது இறக்கி வைக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இன்று வரை கியாமத் வரையிலும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டே இருக்கிறார். முஸ்லிம்களுக்கு எவ்வளவோ சோதனைகள், சிக்கல்கள், சிரமங்கள் பல்வேறு ரூபத்தில் வந்தது. ஆனால் குர்ஆனுடைய எந்த வசனத்தையும் எந்த எழுத்தையும் எந்த புள்ளியையும் யாராலும் அசைக்க முடியவில்லை. அல்லாஹ் தஆலா நெஞ்சங்களின் மூலம் உள்ளம் உள்ளத்திலிருந்து இதை அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டே இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சஹாபாக்களுக்கு எடுத்து வைத்தார்கள், அதை அவர்கள் மனனம் செய்தார்கள், அதை ஓதினார்கள். சஹாபாக்கள் தாபீன்களுக்கு எடுத்து வைத்தார்கள், அதை ஓதினார்கள், மனனம் செய்தார்கள். பிறகு தாம் தாபீன்கள் அதை எடுத்தார்கள். இப்படியாக தொன்று தொட்டாக இந்த குர்ஆன் பாதுகாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது.
இந்த குர்ஆனை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. அப்படிப்பட்ட குர்ஆனை அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டே இருக்கின்றான். யாரின் மூலமாக? குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிஸ்கள் மூலமாக. அந்த குர்ஆனுடைய கண்ணியம் நம்முடைய உள்ளத்திலே மேலோங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அதனுடைய மகத்துவம் நமக்கு அதிகரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதனுடைய சிறப்புகளை நாம் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆனுடைய ஒரு ஆயத்து, ஒரு எழுத்து ஓதினால் என்ன கிடைக்கும்? ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை கிடைக்கும். ஹதீஸில் வருகின்றது. இந்த உம்மத்துக்கு எவ்வளவு அல்லாஹ் தஆலா பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றான். ஒன்றுக்கு பத்து, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. அலிஃப் லாம் மீம் ஓதுறோம். அலிஃப் என்பதுல மூணு எழுத்து வருது. ஹம்சா, லாம், ஃபா, அலிஃப். அப்ப முப்பது நன்மை ஆயிடுச்சு. லாம்ல மூணு எழுத்து, லாம், அலிஃப், மீம், ஆறு எழுத்து, அறுபது நன்மை ஆயிடுச்சு. மீம்ல மூணு எழுத்து, மீம், இரண்டாவது யா, மூன்றாவது மீம். அப்போ தொண்ணூறு நன்மை மனிதன் கிடைச்சது. அலிஃப் லாம் மீம் என்று சொல்லிவிட்டால் அந்த மனிதர் தொண்ணூறு நன்மையை அடைந்து விடுகின்றார். இது ஓத எவ்வளவு நேரம் ஆகும்? எத்தனை செகண்ட் ஆகும்? அலிஃப் லாம் மீம் என்று ஓத எவ்வளவு நேரம் ஆகும்? இதுக்கு அல்லாஹ் தஆலா தொண்ணூறு நன்மையை கொடுத்திருக்கான். முழு குர்ஆனும் எத்தனை எழுத்து இருக்கு? தினந்தோறும் அல்ஹம்துலில்லாஹ் சூரா ஓதுறோம், எத்தனை நன்மை கிடைக்கும்? ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்துலில்லாஹ் சூரா ஓதுறோம், எவ்வளவு நன்மையை மனிதன் அடைந்து கொள்கின்றான். இந்த சிறப்புகளை நாம் விளங்கி விடுவோம் என்று சொன்னால் நம்முடைய நேர காலத்தை குர்ஆனிலே கழிச்சிடும், குர்ஆனிலே கழிச்சிடும். ஹதீஸ்ல வருகிறது, ஒரு மனிதர் குர்ஆனை ஓதி ஓதி துஆ செய்யறதுக்கு நேரம் கிடைக்கல, துஆ செய்யறதுக்கு கூட நேரம் கிடைக்கல, குர்ஆனை ஓதிட்டே இருக்கார் ஒரு மனிதர் என்று சொன்னார். துஆ செய்தால் என்ன நன்மையோ அதெல்லாம் அவனுக்கு கிடைச்சிடும். அல்லாஹ் தஆலா எல்லா வேலையும் விட்டுட்டு குர்ஆனில் ஈடுபடுபவருக்கு அல்லாஹ் எல்லாத்தையும் நிறைவேற்றுவான். குர்ஆனிலே நம்முடைய ஈடுபாட்டை அதிகமாக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொன்னார்கள், அவ்சினி யா ரசூலல்லாஹ், நபியே எனக்கு வசியத் செய்யுங்கள் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொன்னார்கள், அலைக்க பித்தக்வல்லாஹ், அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை நீ கடைபிடித்துக் கொள் என்று சொன்னார். ஃபஇன்னஹு ரஅசுல் அம்ரி குல்லி, இந்த தக்வா இறையச்சம் தான் எல்லா காரியத்திற்கும் அடிப்படை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு மனிதனிடத்திலே இறையச்சம் வந்துவிடுமையானால், அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வு வந்துவிடுமையானால் மனிதன் எந்த நிலையிலும் தவறு செய்ய மாட்டான், எந்த நிலையிலும் பாவம் செய்ய மாட்டான். அல்லாஹ்வுடைய பயம் இருக்கும். அவன் தனிமையில் இருந்தாலும் சரி, அவன் கூட்டில் இருந்தாலும் சரி, எந்த நிலையிலும் அவன் பாதுகாக்கப்படுவான், தவறானதை பார்க்க மாட்டான். இந்த தக்வாவுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பெரிய பாக்கியம் இறையச்சம். எல்லா காரியத்திற்கும் அடிப்படை தக்வா, இறையச்சம். இந்த இறையச்சம் வந்துவிடுமையானால் மனிதன் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவனாக இருப்பான். பேச்சிலும் சரி, கொடுக்கல் வாங்கலிலும் சரி, தனிமையிலும் சரி, எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை பயந்து வாழ்க்கையை அமைக்க ஆரம்பிச்சிருப்பார். இதைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு உபதேசம் செய்தார். சரி, உபதேசம் கேட்டாச்சு, போகல அந்த சஹாபி. நபியிடத்தில் உபதேசம் கேட்க ஆசை, ஜித்னி யா ரசூலல்லாஹ், எனக்கு மேலும் உபதேசம் செய்யுங்க, மேலும் உபதேசம் செய்யுங்க. இப்பெல்லாம் உபதேசம் சொன்னா போதும் போதும்னு போயிடும், போதும் ரொம்ப உபதேசம் எல்லாம் பேசாதீங்க. நான் சஹாபி நபியிடத்துல மேலும் எனக்கு சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது முறை சொன்னார்கள், அலைக்க பித்திலாவத்தில் குர்ஆன், நீ குர்ஆன் ஓதுவதை பற்றி பிடித்துக் கொள், குர்ஆன் ஓதுவதை பற்றி பிடித்துக் கொள், அது உனக்கு பூமியிலே ஒளியாக இருக்கும். நீ ஓதும் பொழுது உலகத்தில் இருக்கும் காலமெல்லாம் உனக்கு ஒளிமயமாக இருக்கும். வதுஹ்ருன் லக ஃபிஸ் ஸமா, உனக்கு மறு வானலோகத்திலே உனக்கு சேமிப்பாக அமையும். நீ ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்திற்கும் இது பதிவு செய்யப்படுகின்றது அல்லாஹ், அது உனக்கு சேமிப்பாகி விடுகின்றது. நாளைய தினம் இதை நீ கண்கூடாக பார்ப்பாய், இதனுடைய பிரயோஜனத்தை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு உபதேசம் செய்தார்கள். தக்வாவுக்கு பிறகு அடுத்தது செய்த உபதேசம் குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள் என்று சொன்னார். அது அந்த சஹாபிக்கு மட்டும் செய்த உபதேசம் அல்ல, நம் அனைவருக்கும் செய்த உபதேசம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த உபதேசத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். தக்வா நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும். இரண்டாவது, குர்ஆனிலே நம்முடைய ஈடுபாட்டை அதிகப்படுத்த வேண்டும்.
ரமலானிலே குர்ஆனில் எவ்வளவு ஈடுபாடு இருக்கின்றது, அதை விட பல மடங்கு நாம் குர்ஆனில் ஈடுபாட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதனுடைய கடமை அதுதான். குர்ஆனுடைய கடமை குர்ஆனை ஓதுவது. அதற்கு இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று, அவன் வருஷத்திலே குறைந்தபட்சம் இரண்டு முறை குர்ஆன் ஓதி முடிக்கணும். வருஷத்துல ரெண்டு முறை குர்ஆன் ஓதி முடிக்கணும். ரமதான்ல ஒரு குர்ஆன் ஓதி முடிச்சிட்டோம், ரமதானுக்கு பிறகு இவ்வளவு குர்ஆனை எடுத்திருக்கோம். அந்த ஈடுபாட்டை அதிகப்படுத்தணும். அந்த இன்பம், அதனுடைய சுவை நமக்கு தெரிந்துவிட்டால் குர்ஆன் ஓதாமல் நாள் கழியாது நம்மை விட்டு. தினந்தோறும் குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கத்தை உண்டாகணும். ஓத தெரியலையா பிற இடத்துல போய் ஓத பழகணும், ஓத பழகணும். வெட்கப்படக்கூடாது. சிறுபிராயத்திலிருந்து அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். எவ்வளவு நேரம் காலங்கள் வீணாகுது. ஒரு செல்போனை எடுத்தா மணிக்கணக்கில் போகுது. செல்போன்ல இன்பம், பேச்சில இன்பம், குர்ஆனுடைய இன்பம் போயிடுச்சு. குர்ஆனுடைய இன்பத்தை நம்முடைய உள்ளத்துல கொண்டு வரணும், நடைமுறையில கொண்டு வரணும். தினந்தோறும் பள்ளிவாசலுக்கு வரணும். அஞ்சு வக்து தொழுகைக்கு சுன்னத் தொழுது முடிச்ச உடனே கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதிடும். சுன்னத் தொழுது முடிச்ச உடனே குர்ஆன் ஓதிட்டே இருக்கும். தக்பீர் கட்டுறவரை. அதற்கு பிறகு தொழுது முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதிட்டு வீட்டுக்கு போவோம். எவ்வளவோ வீண் பேச்சு நம்ம நேரங்கள் கழியுது. பள்ளிவாசலுக்கு வந்தா பேசிக்கிட்டே இருக்காங்க. குர்ஆன் ஓதுற பழக்கமே இல்லை. குர்ஆனுடைய தொடர்பை நாம் அதிகப்படுத்தணும். இதுதான் நமக்கு மறுமையில சேமிப்பு. சேமிப்பை நாம் சேர்த்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய பழக்கத்தை உருவாக்கணும். நம்முடைய பிள்ளைகளை ஹாஃபில்களாக உருவாக்கணும். நாளை ஆகிரத்திலே அவர்கள் பத்து பேர் சொர்க்கத்துக்கு கூட்டி போவாங்க. அல்லாஹ் அவர்களை சிபாரிசு. எவ்வளவு பெரிய பாக்கியம் இது! எந்த படிப்புக்கும் எந்த டிகிரிக்கும் கிடைக்காத அந்தஸ்து அல்லாஹ் ஒரு ஹாஃபிலுக்கு கொடுக்கின்றார். என்னுடைய மகத்துவம் கண்ணியம் நம்முடைய உள்ளத்தில் வைத்து நம்முடைய பிள்ளைகளை ஹாஃபில் ஆலிம்களாக உருவாக்கணும். குர்ஆனுடைய தொடர்புகளை உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய மௌத்துக்கு பிறகு வந்து சேரும். கொஞ்ச நாள் வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த உலகம் நம்மை விட்டு கைவிட்டு சென்றுவிடும். நாளை நாம் அனைவரையும் விட்டு பிரிந்து சென்று விடுவோம். நமக்கு பிறகு வரக்கூடியது இந்த குர்ஆன். குர்ஆனுக்காக உருவாக்கிய சந்ததிகள் நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். சேமிப்பு என்று சொல்லிவிட்டார்கள் குர்ஆனை. ஸல்லல்லாஹு சேமிப்பு என்ற சிந்தனையில் குர்ஆனை ஈடுபாடை நாம் ஏற்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நாமும் அதிகம் ஓத வேண்டும், பிள்ளைகளை சரியான ஒரு வகுப்பில் உருவாக்க வேண்டும். பெரியவர்களும் நேரம் எடுத்து ஓத தெரியலையா போய் வெட்கப்படாமல் குர்ஆனை உலமாக்களிடத்துல போய் ஓத பழகணும். எத்தனையோ பேர் அறுபது வயசுல கவலை வந்து குர்ஆன் ஓதி முடித்தவர்கள் இருக்கின்றார். அறுபது வருஷம் குர்ஆன் ஓதுதே என்ற கவலை வந்து அறுபது வருஷத்துல குர்ஆன் ஓத ஆரம்பிச்சு முடித்தவர்களும் இருக்கின்றார். அந்த குர்ஆன் ஓதி முடிச்சு இரண்டு நாளைக்கு பிறகு அவர் இந்த உலகத்தை விட்டு மூத்தா போனார். அவருடைய ஆசை குர்ஆன் ஓதாமல் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடாது என்ற ஒரு ஆசையை வைத்தார். குர்ஆனை ஓத ஆரம்பிச்சார் அறுபது வயசுல. அறுபத்தி ஓராறு வயசுல குர்ஆன் ஓதி முடிச்சு போட்டார். ஒன்று இதுதான் சேமிப்பு, சேர்த்து கொண்டு போகணும். இதுதான் புத்திசாலி. குர்ஆனுடைய அதை நாம் பரப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். அதே போன்று குர்ஆனுக்கு செய்யக்கூடிய ஹக்கு குர்ஆனை தஜ்வீதாக ஓத வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் கட்டளை இருந்தால் வளர்த்தில் குர்ஆனை தர்த்தீலா, குர்ஆனை நீங்கள் தஜ்வீதாக ஓதுங்கள், நிறுத்தி நிறுத்தி ஓதுங்கள். தஜ்வீத் என்று சொன்னால் ஒவ்வொரு எழுத்தையும் அதன் அதன் இடத்துல சரியா உச்சரிக்கணும். உச்சரிப்பு மாறாமல் கரெக்டா சொல்லணும் எழுத்தை. இது மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய கட்டளை குர்ஆனை தஜ்வீதாக ஓதுங்கள். நம்ம இஷ்டத்துக்கு ஓதக்கூடாது. எந்த எழுத்து எந்த இடத்துல உச்சரிக்கணும் அதை அதை நம்ம விளங்கணும், பயிற்சி எடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் சில கட்டத்துல அர்த்தமே மாறி போயிடும். உதாரணமாக தினந்தோறும் ஓதுறோம் அல்ஹம்துலில்லாஹ் சூரா, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்து ஹா சரியா உச்சரிக்கணும். ஹா நடுத்தொண்டையிலிருந்து வருது. ஹா அல்ஹம்து சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹின்னு சொல்லணும். இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? முழு உலகத்தை படைத்த பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் அர்த்தம். ஆனால் ஒருத்தர் அல்ஹம்து ஹா சொல்லாம அல்ஹம்துலில்லாஹ் ஓதிட்டார். அல்ஹம்துலில்லாஹ் ஹா சொல்லாம ஹா சொல்லிட்டார். ஹாங்கிறது தொண்டை கடைசியில் வரக்கூடிய எழுத்து ஹா. ஹாவுடைய உச்சரிப்பு வேற, ஹாவுடைய உச்சரிப்பு வேற. அல்ஹம்துலில்லாஹ் ஓதிட்டார். இப்ப அர்த்தமே மாறி போகும். உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கு சோம்பேறித்தனம் அர்த்தம் வந்து ஹம்துன்னு உச்சரிச்சுட்டா சோம்பல் என்ற ஒரு அர்த்தம் இருக்கு, இன்னொரு இடத்துல நாசம் என்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. எங்க போச்சு பாருங்க, ஒரு எழுத்து இடம் மாறுறதுனால அர்த்தம் எங்க போய் சேர்ந்தது? அல்லாஹ் பாதுகாக்கணும்.
தினந்தோறும் ஓதக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் சூரால சொல்லக்கூடிய அந்த விஷயம். அதே மாதிரி மாலிகி யௌமித்தீன் இருக்கு. மாலிகி யௌமித்தீன், தால், தாலுடைய சத்தம் வேற, தாவுடைய சத்தம் வேற. மேல ரெண்டு புள்ளி இருக்குமே அது தா, தான் சொல்லணும். தால் அது வேற. ரெண்டுடைய சவுண்டும் வேற, ரெண்டும் வெளியாகக்கூடிய இடமும் வேற. ஒருத்தர் மாலிகி யௌமித்தீன் அப்படின்னு ஓதனை தான் ஓதணும். என்ன பொருள்? மறுமை நாளின் அதிபதியே அப்படின்னு அர்த்தம். மறுமை நாளின் அதிபதியே மாலிக் யௌமித்தீன் அப்படின்னு சொன்னான். ஆனா ஒருத்தர் மாலிக் யௌமித்தீன் சொல்லிட்டார். யௌமித்தீன் சொல்லாம யௌமித்தீன் சொல்லிட்டார். தான் சொல்லக்கூடிய இடத்துல தான் சொல்லிட்டார். என்ன அர்த்தம் மாறி போயிடுது தெரியுமா? அத்திப்பழத்தின் நாளின் அதிபதியே ஆகிப்போயிடும். தீன் என்று சொன்னால் அத்திப்பழம் அர்த்தம், தீன் என்று சொன்னால் மார்க்கம் என்று அர்த்தம், மறுமை என்று அர்த்தம். ஒரு எழுத்து மாறுறதுல எந்த போது அர்த்தம் மாறும்? இதெல்லாம் எப்ப கற்றுக்கொள்றது? இதெல்லாம் எப்ப விளங்குறது? குர்ஆன்ல இதே மாதிரி டெய்லி ஓதக்கூடியதுல இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இய்யாக ஷத்து வச்சு ஓதணும். இய்யாக நஅபுது, யாவுல என்ன இருக்கு? ஷத்து இருக்குது. இதெல்லாம் நான் எங்கேயோ பாடம் நடத்த வேண்டிய இடம், நான் அங்கேயே பாடம் நடத்திட்டு இருக்கேன். இய்யாக ஷத்து வச்சு ஓதணும். இய்யாக நஅபுது, யா அல்லாஹ் உன்னையே வணங்குகிறோம். வ இய்யாக நஸ்தஈன், யா அல்லாஹ் உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம்னு அர்த்தம். இது ஷத்து வச்சு ஓதலாம். ஆனா ஒருத்தர் ஷத்து வைக்காம இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் அப்படி ஓதிட்டார். என்ன அர்த்தம் தெரியுமா? சூரியனை உன்னை நான் வணங்குகிறேன், சூரியனை உன்னிடத்தில் நான் உதவி தேடுகிறேன். எங்க போச்சு அர்த்தம்? குஃப்ருல போச்சு. அல்லாஹ் பாதுகாப்பு. இந்த மாதிரி குர்ஆன்ல எவ்வளவு இருக்கு தெரியுமா அர்த்தம் மாறக்கூடிய விஷயங்கள். இது நாம் தினந்தோறும் ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவை சரி செய்யறதுக்காக சொல்றேன். இதெல்லாம் எப்ப சரி செய்யறது? ஷாஃபி மத்ஹப்ல சூரத்துல் ஃபாத்திஹாவை சரியான முறையில ஓதலன்னு சொன்னா, ஒரு சத்து உள்ள இடத்துல சத்தை குறைச்சிட்டா, அல்லது ஒரு எழுத்து இல்லாத இடத்துல ஒரு எழுத்தை கூட்டினால் சூரத்துல் ஃபாத்திஹா நிறைவேறாது. சூரத்துல் ஃபாத்திஹா நிறைவேறவில்லை என்று சொன்னால் தொழுகை நிறைவேறாது. இமாம் ஷாஃபி மத்ஹபுடைய சட்டம் எவ்வளவு முக்கியமான சட்டம் இருக்கு. இதெல்லாம் எப்ப விளங்குறது?
சகோதரர்களே, நாம் ரொம்ப கவலைப்படணும். குர்ஆன்ல நம்முடைய ஈடுபாடை அதிகப்படுத்தணும். குர்ஆனை நல்ல முறையில ஓத, தஜ்வீதுடன் ஓதுவதற்கு நல்ல தஜ்வீதா ஓதக்கூடிய உலமாக்களிடத்தில் நம்முடைய தொடர்பை ஏற்படுத்தி அவரிடத்தில் ஏதாவது ஒரு சில நேரம் ஒரு இருபது நிமிஷம் நான் வந்து குர்ஆன் ஓதுறேன், என்னை சரிபடுத்தி கொடுங்க. ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம், இருபத்தி நாலு மணி நேரத்திலே இருபது நிமிஷம் இந்த குர்ஆன் புனித குர்ஆனுக்கு நேரம் ஒதுக்க முடியலன்னு சொன்னா நம்முடைய எப்படி அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் சகோதரர்களே? அல்லாஹ்விடத்தில் நாளைக்கு என்ன பதில் சொல்லுவோம்? அல்லாஹ் என்ன சொன்னார்? குர்ஆன் எப்படி இறக்கப்பட்டதோ அதே மாதிரி ஓதுங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை எப்படி இறக்கப்பட்டதோ அது மாதிரி நம்ம ஓதணும். அது எங்க ஓத முடியும்? தஜ்வீதாக ஓதக்கூடிய உலமாக்களிடத்திலே நாம் நேரம் எடுத்து போய் உட்கார்ந்தால் தான் முடியும். எனவே பெரியவர்களே, சகோதரர்களே, குர்ஆனிடத்திலே நாம் தொடர்பு ஏற்படுத்தணும். தஜ்வீதாக ஓதி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து அல்லாஹ் எப்படி நமக்கு குர்ஆனை ஓத சொன்னானோ அதே போன்று ஓதக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் எல்லோரையும் ஆக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.